Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருந்தாங்க. கூடவே ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு மட்டும் அது வந்து ஃபுல்லாக அந்த வாட்டர் மார்க்லாம் எடுத்துட்டு நமக்காகவே தனியாக வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே போஸ்டரை அந்த போஸ்டரில் சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கே வந்து வியப்பு ஊட்டுற அளவுக்கு இருக்குது. அதே போல் நிறைய குறியீடுகள் வச்சுருக்காங்க. இந்த படத்தோட கதை இப்படி தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து யோசிக்க வைக்க வேண்டியதாக இருக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஸ்டைலாக இருக்கிறாரு. ஸோ போலீஸ் கெட்டப்லேயே இருக்கிறாரு. டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அஃபிஷியலாக விட்ட போஸ்டர்லாம் இப்போ தான் அவங்க முத முத போலீஸாகவே கட்டிருக்காங்க. அந்த போலீஸ் காஸ்டியூமில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய அந்த தோள்பட்டையில் பார்த்தீங்கன்னாக்கா ஐபிஎஸ் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. ஸோ ரஜினி சார் இதில் ஆப்வியஸ்லி ஐபிஎஸ் தான் வராரு அப்படின்னு நமக்கு இது மூலியமாக தெரியுது. அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னாக்கா பேக்ரவுண்டில் வந்து அது எனக்கு கரெக்டாக தெரியல, correct me if I am wrong. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ மும்பை சிட்டியோட அந்த கேட்வே ஆஃப் இந்தியா மாதிரி தெரியுது. இல்லைன்னா ஹைதராபாத்தாக கூட இருக்கலாம், எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஸோ அந்த ஒரு முஸ்லீம் ஒரு பப்ளிக் பிளேஸாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல நிறைய முஸ்லீம் பெண்களாகட்டும் நிறைய பேர் வந்து பப்ளிக்லாம் வந்து ஒன்றா சேர்ந்துக்கிட்டு கையில் வந்து ஒரு பேனர் மாதிரி வச்சிருக்காங்க. We want justice அப்படின்ற மாதிரி யாருக்காகவோ நீதி கேட்டு அவங்க போராடுற மாதிரி இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸா இல்லை பொதுமக்களான்றது தெரியல, ஆனால் எல்லாம் சின்ன பசங்களாம் இருக்கிறாங்க. இது பெரிய சம்பவமாக இருக்கு. நம்ம நாட்டில் தான் இப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் அறிவிக்கிறாங்க. நம்ம எல்லாருமே வந்து அதை பார்க்குறோம். ஸோ ஈஸியாக இந்த மாதிரி கதைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக வந்து பேன் இந்தியா லெவலில் கனெக்ட் ஆகிடும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ பேன் இந்தியா லெவலில் ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறாங்கன்னா இந்த மாதிரியான கதைகள்லாம் ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். ஏன்னா எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரி சர்வசாதாரணமாக நடந்துன்னு தான் இருக்குது. அதுலேயும் இப்போ சமீபத்தில் நிறைய விஷயங்கள் பார்த்துன்னு தான் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இது ரொம்ப கனெக்ட் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு விஷயம் நான் பார்த்தது தான் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அந்த போராட்டம் பண்றவங்களுக்கு அந்த ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா மேலே பார்த்தீங்கன்னாக்கா டவுஸ்லாம் பறக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த புறாக்கள்லாம் சமாதான புறாக்கள் மாதிரி இருக்குது. அதை பார்க்கறதுக்கு அதெல்லாம் ஏன் அங்கே பறக்குது அப்படின்றது தெரியல. அது வந்து வாண்டடாக அங்கே வச்சிருக்காங்களா அப்படின்றது தெரியல. அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? இந்த படத்தோட ஸ்டோரி எப்படி இருக்க போகுது, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்க போகுது நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.